ஹாய், நான் மகேஸ்வரி. நாம் யூனிட் செவனில் இருக்க அறநூல்கள் டாபிக் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் ரெண்டாவது டாபிக் தான் இந்த நாலடியார். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், நான்மணிக்கடிகை. அதை நீங்கள் பார்க்கலனா அதோட லிங்க் வந்துட்டு இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நாலடியார். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்பாம் சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைவிக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. இதை எழுதுனது சமண முனிவர். இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படின்னா, நாயோட கால் விரல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெரு ரொம்பவே நெருக்கமாக இருக்கும், ரொம்ப நெருக்கமாக இருக்கும். ஆனால் அப்படி நெருக்கமாக இருந்தாலும் அது மாதிரி நெருக்கமாக இருக்கிறவங்க நம்ம கூட நெருக்கமாக இருக்கவங்களும் இருப்பாங்க இல்லையா, சில மனிதர்கள். அவங்க நெருக்கமாக இருப்பாங்களே ஒழிய நமக்கு வந்துட்டு ஒரு ஈயோட சின்ன கால் அளவுக்கு கூட எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களோட நட்புனால நமக்கு ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதே இது இன்னொரு செயலை சொல்கிறாங்க பாருங்க. வாய்க்கால் இருக்கு இல்லையா, வாய்க்கால் த தண்ணி வரும்ல, அந்த வாய்க்காலில் வந்துட்டு அது அது வந்து தொலைவில் இருக்க நீரை கூட கொண்டு வந்து சேர்த்து நம்மளோட விவசாயத்துக்கு வந்துட்டு உதவும். அந்த வாய்க்கால் போன்ற மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட நம்ம நட்பு வச்சுக்கலாம். அவங்க எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அவங்கள தேடி போய் அவங்க கூட நம்ம நட்பு வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான நம்ம கூட நெருக்கமாக இருப்பாங்க, ஆனால் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கூட நட்பு வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இதில் நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால், நன்கணியர் அப்படிங்கிறத பிரித்து எழுதணும்னா நன்கு கூட்டல் அணியர். அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர்னு அர்த்தம். எண்ணாம் அப்படின்னா என்ன பயன், சேய்மை அப்படின்னா தொலைவு அப்படின்னு அர்த்தம், செய் அப்படின்னா வயல், அணையார் அப்படின்னா போன்றோர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த நூல் குறிப்பு பார்க்கலாம். இது வந்து நாலடியார் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நாலடியார். இந்த நூல் வந்து நானூறு பாடல்களை கொண்டது. இது வந்து ஒரு அறநூல். இது அறக்கருத்துக்களை கூறும் நூல். நான் ஏற்கனவே சொன்னேன், அறநூல்கள் பெரும்பாலும் வெண்பா வகை பாவகையில் தான் வந்து அமைஞ்சிருக்கும்னு. இது நாலடி நானூறு, வேளாண் வேதம் இந்த மாதிரியான சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுது. இந்த நூல் வந்துட்டு சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே இருக்க ஒரே ஒரு தொகை நூல் எது அப்படின்னா அது வந்து நாலடியார் தான். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் இப்போ மற்ற அறநூல்களில் இருக்க மற்ற நூல்கள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா, நேற்று நம்ம என்ன பார்த்தோம், நான்மணிக்கடிகை பார்த்தோம். அதை எழுதுனது யார்? விளம்பி நாகனார். அந்த மாதிரி இப்போ ஏ ஏலாதினா அதை ஒருத்தர் தான் எழுதியிருப்பார். ஆனால் இந்த ஒரு பாடலை, இந்த ஒரு ஒரு நூலை மட்டும்தான் நிறைய பேர் சேர்ந்து எழுதியிருப்பாங்க. அப்படி சேர்ந்து எழுதின பாடல்களோட தொகுப்பு தான் வந்துட்டு நம்ம தொகை நூல்னு சொல்கிறோம். ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்க ஒரே தொகை நூல் நாலடியார் தான். இது வந்து ஒரு சமண சமயத்தை சார்ந்த நூல். இப்போ நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா நான்மணிக்கடிகை. இப்போ அதுலேருந்து ஒரு கொஷின் கேட்குறேன்.
நான்மணிக்கடிகை வந்துட்டு அதோட கடவுள் வாழ்த்து பாடலை எந்த கடவுளை பா எந்த கடவுள் மேலே பாடியிருப்பாங்க அந்த கடவுள் வாழ்த்து பாடலை? இதுக்கு நான் டைரெக்டாக நேற்று உங்களுக்கு அதை டைரெக்டாக நோட்ஸ் கொடுத்து சொல்லலை. ஆனால் நே நேற்று ஒரு விஷயம் அதில் சொல்லியிருப்பேன், அதிலிருந்து நீங்களாக யோசித்து சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன கொஷின்னா, நான்மணிக்கடிகையோட கடவுள் வாழ்த்து பாடல் எந்த கடவுள் மே பத் எந்த கடவுளை பார்த்து பாடியிருப்பாங்க? எனக்கு இதுக்கு வந்து ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். டைரெக்டாக இதுக்கு நான் நேற்று எந்த கடவுள் மேலே பாடியிருப்பாங்கன்னு சொல்லலை. ஆனால் நே நேற்று நம்ம பார்த்தோம்ல எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ், அதை வச்சு இதுக்கான ஆன்சரை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. சங்க நூல்கள் அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா பத்து பாட்டையும் எட்டு தொகையும் தான் சங்க நூல்கள்னு சொல்கிறோம். இந்த பத்து பாட்டில் இருக்க பத்து நூல்களும் எட்டு தொகையில் இருக்க எட்டு நூல்களும் சேர்ந்து தான் இந்த பதினெட்டு நூல்களை தான் வந்து பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அந்த சங்க நூல்களுக்கு அதுக்கப்புறமா தோன்றிய நூல்களோட தொகுப்பு தான் வந்து இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இதுலேயும் பதினெட்டு நூல்கள் இருக்குது. பதின் அப்படின்னா பதினெட்டு அப்படின்னு வந்து அர்த்தம். இந்த கீழ்கணக்கு நூல்கள் யா நூல்கள் இதை தான் வந்து கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்கிறோம். இதில் பெரும்பாலும் அற நூல்கள் தான் வந்து இருக்கும். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களுக்கு ஒவ்வொன்றுக்குமே நான் டீட்டெயில்டாக வீடியோஸ் கொடுத்துருக்கேன். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் என்னோடய சேனலில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் அதில் உங்களுக்கு இருக்கும். அணியர் அப்படின்னா என்ன பொருள் பார்த்தோம்? அணியர்னா நெருங்கி இருப்பவர். செய் அப்படின்னா வயல். அணியர்னா நெருங்கி நெருங்கி இருப்பவர். செய் அப்படின்னா வயல் அப்படின்னு அர்த்தம். இப்போ நாய்க்கால், இதை எப்படி பிரித்து எழுதலாம்? நாய் கூட்டல் கால். அடுத்து நன்கணியர் அப்படின்னா நன்கு கூட்டல் அணியர். ஸோ இது மாதிரி டாப்பிக்கில் என்ன இருக்கோ அது எல்லாமே தரவாக படிச்சிருக்கேன், படிச்சுக்கோங்க. பாடலோட வரி புக்கில் இருக்கிறத சொல்கிறேன். நம்ம எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறது இன்னும் நல்லது தான். ஆனால் புக்கில் இருக்கிறத ஃபுல்லாக தரவு பண்ணிக்கோங்க. நட்பென்பாம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? நம் நம்ம நட்பு கூட்டல் எண்ணாம், அதை சேர்த்து எழுதுனா நட்பெண்ணாம் அப்படின்னு வரும். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நாய் கூட்டல் கால், நன்கணியர் அப்படிங்கிறது நன்கு கூட்டல் அணியர், நட்பு கூட்டல் எண்ணாம். அடுத்து நாலடியார் வந்துட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்களோட ஒன்று. பதினெண் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னு பார்த்தோம்? பதினெட்டு அப்படின்னு பொருள் இல்லையா? ஓகே, இந்த நூல்கள் இந்த நூலை பற்றி நம்ம எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸும் பார்த்துடலாம்.
இந்த நாலடியாரோட ஆசிரியர் பார்த்தோம், சமண முனிவர்கள் பல பேரால் எழுதப்பட்டது தான் வந்துட்டு நாலடியார். இதை தொகுத்தது யார்? நாலடியாரை தொகுத்தது யாருன்னா பதுமனார் தான் நாலடியாரை தொகுத்திருப்பார். இதுக்கு உரை எழுதினவர்கள் யார் அப்படின்னா பதுமன், தருமர், இவங்க ரெண்டு பேரும் உரை எழுதியிருப்பாங்க. பதுமனார் வந்துட்டு ஃபஸ்ட்டு தொகுத்திருக்காரு. அதுக்கப்புறம் உரை எழுதினவங்க யார்? பதுமன், தருமர் வந்து உரை எழுதியிருக்காங்க. இதில் உள்ள பாடல்களோட எண்ணிக்கை நானூறு பாடல்கள். இது வந்து வெண்பா வகையை சார்ந்த நூல். இதுக்கு வேறு பெயர்கள் என்னென்னா வேளாண் வேதம், நாலடி நானூறு, குட்டி திருக்குறள் இப்படிலாம் வந்துட்டு நாலடியார் அழைக்கப்படுது. இந்த நாலடியாரில் மொத்தம் நாற்பது அதிகாரங்களும் பனிரெண்டு இயல்களும் இருக்குது. இதுவுமே திருக்குறள் மாதிரி மூன்று பிரிவுகளாக பகுக்கப்பட்டிருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு மூன்று பிரிவுகளாக ப பகுக்கப்பட்டிருக்கு. இதில் அறத்துப்பால் வந்துட்டு பதிமூன்று அதிகாரங்கள், பொருட்பால் இருபத்தி நாலு அதிகாரங்கள், காமத்துப்பால் மூன்று அதிகாரங்கள். இது மூணாவதாக வருது. ஸோ மூன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அறத்துப்பால் வந்து பதிமூணு. ஸோ இது மூணுனா இது பதிமூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை விட ஒன்று கூட இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது கனெக்ட் பண்ண முடியுது அப்படின்னா அது மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு மூன்றாக பிரிக்கப்படுது. அறத்துப்பாலில் பதிமூன்று அதிகாரங்கள், பொருட்பாலில் இருபத்தி நாலு, காமத்துப்பாலில் மூன்று அதிகாரங்கள். அடுத்து இது வந்து ஒரே தொகை நூல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே இருக்கிற ஒரே தொகை நூல் எது அப்படின்னா நாலடியார் தான். ஜியு போப் அவர்கள் நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்லேயே வந்துட்டு திருக்குறளுக்கு அடுத்ததாக புகழ்பெற்ற நூல் வந்துட்டு நாலடியார் தான். ஓகே, இதில் திருக்குறள் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் இருக்குது. ஸோ இதையுமே நான் உங்களுக்கு பிடிஎஃப்ல கொடுத்துட்றேன். நீங்கள் படிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது திருக்குறளை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் இதில் சேர்ந்தே இருக்கும். இதை எந்த யார் யார் எந்த மொழியில் வந்து மொழிபெயர்த்தாங்க அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கூட இதில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் இதை நான் அப்படியே உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். இதை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இந்த லிங்க்கை கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.